டெல் அவிவில் மாத்திரம் மூன்றரை லட்சம் மக்கள் ஒரே இடத்தில் கூடினார்கள் என்கிறது சேனல் டுவெல் உடைய அறிக்கை. ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகள் இஸ்ரேலுடைய வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய சடலங்கள் தான் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய நிறைய வீடியோக்கள் வந்திருக்கு, அந்த வீடியோக்களை பாருங்க. இஸ்ரேல் இன்றைக்கு காசாவுக்கான புதிய ராணுவ தளபதியை, புதிய ராணுவ ஜெனரலை நியமித்திருக்கிறார்கள். இந்த மரணத்தினுடைய பின்னணி என்ன, இதற்கு காரணம் என்ன என்கிற ரிப்போர்ட்டை இன்றைக்கு ஈரான் வெளியிட்டிருக்கிற ஐஆர்ஜிசி இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று முப்பத்தி ரெண்டாவது நாளாக, அதாவது பதினோரு மாதங்களை தாண்டிய காசாவினுடைய யுத்தத்தில் இன்றைய நாளில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் முக்கியமாக பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் காசாவினுடைய நிலைமை ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக, மக்களால் நிம்மதியடையக்கூடிய ஒரு நிலையாக மாறியிருக்கிறது. காரணம் என்னன்னா, காசாவின் பெரும்பாலான இடங்களில் எங்குமே தாக்குதல்கள் நடத்தப்படவில்லை. குறிப்பாக ஒரே ஒரு இடத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் இதுவரைக்கும் எந்த விதமான மரணங்களும் பதிவாகவில்லை என்கிற செய்திகள் இன்றைக்கு ஆறுதல் தரக்கூடிய செய்திகளாக இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு மிக முக்கியமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு செய்திதான், முழுவதுமாக இஸ்ரேலுடைய நாடு ஸ்தம்பித்திருக்கிறது. இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவாக இருக்கலாம், ஹைஃபா சிட்டியாக இருக்கலாம், இப்படி பல நகரங்களிலும் இஸ்ரேலிய ஆளும் அரசாங்கம் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அரசுக்கு எதிராக பாரிய ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. மட்டுமல்லாமல் பாதி நாள் வேலை நிறுத்தமும் இன்றைக்கு நடைபெற்றது. அந்த செய்திகளையும் இணைத்து தான் இன்றைய நாளில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் நடந்திருக்கக்கூடிய இன்னும் சில முக்கியமான செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், நேற்றிலிருந்து காசா முழுவதும் போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற பணியை W H O என்கிற வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் U N R W A என்கிற ஐநாவினுடைய நிறுவனத்தோடு இணைந்து காசா முழுவதும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று முழுவதும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய போலியோ சொட்டு மருந்துகளுடைய அளவாக சுமார் எண்பத்தி ஏழாயிரம் குழந்தைகளுக்கு போலியோ வழங்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் துல்கரேம் என்கிற வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளும் தாக்குதல்களும் இன்றைக்கும் உச்சம் தொட்டிருக்கிறது. அதற்கு எதிராக வெஸ்ட் பேங்க் பகுதியில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள், பாலஸ்தீனத்தினுடைய அபிஷியல் ராணுவம் பதிலடி தாக்குதல்களையும் வழங்கிக் கொண்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் காசாவிலே நேற்றைய தினமும் இன்றைக்கும் பாரிய தாக்குதல்களோ பாரிய எதிர்வினை தாக்குதல்களோ மிக குறைவாக இருக்கிற அதே நேரம் வெஸ்ட் பேங்கில் காசாவுக்கு நிகரான தாக்குதல்கள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினமும் அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய மூன்று ராணுவத்தை சேர்ந்தவர்களை கொலை செய்திருப்பதாக அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர ராணுவம் அபிஷியலாக அறிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் துல்கரேம் பகுதிகளில் இருக்கக்கூடிய பாடசாலைகள் மீதான தாக்குதல்கள், அதே போன்று அங்கிருக்கக்கூடிய வீதிகளை அழித்து நொறுக்குகிற காரியத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் மேற்கொண்டு வருகிறது. இதுவரைக்கும் இன்றைய தினம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள இருபத்தி ஒன்பது அப்பாவி சகோதரர்கள் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் காசாவுக்குள்ளே போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சென்ட்ரல் காசா, மத்திய காசாவில் தான் மூன்று நாட்களுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்கிற காரியங்கள் நடைபெற இருக்கிறது. அதிலே முதல் நாள் நேற்றைய தினம், இன்றைக்கு இரண்டாவது நாள், நாளை மூன்றாவது நாள் வழங்கப்பட இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படக்கூடிய சென்ட்ரல் காசாவில் இருக்கக்கூடிய, அதாவது டெய்ரல் பலாவில் இருக்கக்கூடிய அல் அக்ஸா மருத்துவமனைக்கு மேலாக நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை அனுப்பி அச்சமூட்டி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வட்டமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் திடீரென அல் அக்ஸா மருத்துவமனையினுடைய வாயில் கேட் பகுதிகள் மீது ட்ரோன் அட்டாக் ஒன்றை செய்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். பாரிய புழுதிகளையும் பாரிய குழி ஒன்றையும் உண்டாக்கி இருக்கக்கூடிய அந்த தாக்குதலில் இதுவரைக்கும் யாருமே கொல்லப்படவில்லை. அல்லாஹ்வினுடைய அருளால் அந்த தாக்குதல் நடைபெறுகிற நேரத்தில் அந்த கேட்டு வளாகத்தில் யாருமே இருக்கல. இல்லாத நேரத்தில் நடந்த காரணத்தினால யாருக்கும் உயிருக்கு எந்த பாதிப்பும் வரவில்லை என்றாலும் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும் போது இந்த தாக்குதல் அதிகரித்திருப்பது என்பது, இப்படியான ட்ரோன்கள் மூலமான எச்சரிக்கைகள், அச்சமூட்டும் நிகழ்வுகள் எல்லாம் அங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு மட்டுமல்ல அச்சத்தை உண்டாக்கி இருக்கிறது, ஐநாவினுடைய அதிகாரிகளுக்கும் அச்சத்தை உண்டாக்கி இருக்கிறது. ஐநா வன்மையாக கண்டித்திருக்கிறது. எங்களுடைய அதிகாரிகள் அங்கே இருக்கிறார்கள், இது போன்ற காரியங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது என்பதையும் அவர்கள் இன்றைக்கு தெரிவித்திருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய மிக முக்கியமான வரலாற்று ஆசிரியர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய இலன் பாபே என்கிறவர் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இவர் இஸ்ரேலுடைய வரலாற்று ஆசிரியர். அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு அல் அக்ஸா மருத்துவமனை வளாகத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலை நான் பார்த்தேன். இந்த அல் அக்ஸா மருத்துவமனை வளாகத்திற்கு ஆல்ரெடி நான் பலமுறை போயிருக்கிறேன். ஆனால் காசாவை பொறுத்தவரையில் காசாவில் எந்த இடங்களுமே பாதுகாப்பான இடமில்லை, அத்தனை இடங்களிலும் பொதுமக்களுக்கு எதிரான தாக்குதல் நடைபெறுகிறது என்று நெஞ்சை நிமிர்த்தி இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய புகழ்பெற்ற வரலாற்று ஆசிரியராக இருக்கக்கூடிய இலன் பாபே இந்த கருத்தை சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இலன் பாபே அவர்கள் தொடர்ந்து சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இந்த யுத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னன்னா, யுத்தத்தை நிறுத்தினால் நெத்தன்யாகுவினுடைய பதவி பறிபோய்விடும். பதவியை காப்பாற்ற வேண்டும் என்றால் யுத்தத்தை தொடர வேண்டும். நெத்தன்யாகுவை பொறுத்தவரையில் இஸ்ரேலிய மக்கள் அழிந்தாலும் பிரச்சனை இல்லை. இஸ்ரேலுடைய பணைய கைதிகளாக காசாவிலே இருக்கக்கூடியவர்கள், பல பலஸ்தீன் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் மொத்தமாக அழிந்தாலும் பரவாயில்லை. அவருக்கு தன்னுடைய ஆட்சி முக்கியம், அவருக்கு தன்னுடைய அதிகாரம் முக்கியம். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நெத்தன்யாகுவினுடைய ஆட்சி சட்டப்படி இருக்கிறது என்கிற காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த யுத்தத்தை அவர் தொடர்வதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் இடத்தில் ஊடகவியலாளர்கள் ஒரு கேள்வியை எழுப்பிய நேரத்தில் இந்த பீஸ் டாக், ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வருகிற விவகாரத்தில் நெத்தன்யாகுவினுடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறது என்று சொல்லும் போது, நாங்கள் எப்படியாவது சீஸ் ஃபயரை கொண்டு வர நினைக்கிறோம், ஆனால் நெத்தன்யாகு அதை தடுத்துக் கொண்டே இருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார். நெத்தன்யாகு தடுக்கிற விஷயத்தில் ஒன்னு புரிஞ்சுக்கிறீங்க, இந்த யுத்த நிறுத்தம் என்பது யாருக்கு தேவை யாருக்கு தேவையில்லை என்கிற ரெண்டு கேள்வி இருக்கிறது. ஒன்னு, நெத்தன்யாகு யுத்த நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டால் அவருடைய பதவி போய்விடும், அவருடைய ஆட்சி போய்விடும், பல நேரங்களில் அவர் சிறைக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட இருக்கிறது. ஏன்னா அவர் ஆல்ரெடி ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கிறது. இந்த யுத்தத்தை பயன்படுத்தி தான் தற்காலிகமாக அந்த வழக்கெல்லாம் இடைநிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஊழல் குற்றச்சாட்டு வழக்கெல்லாம் மேலே வந்து யுத்தம் முடிஞ்சதுன்னு சொன்னா. இரண்டாவது, இந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கு அமெரிக்கா ஏன் ட்ரை பண்றாங்கன்னா, நவம்பர் மாதம் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அங்கே ஒரு பக்கம் ஜோ பைடனுடைய கட்சி டெமோக்ராட்டிக் கட்சி சார்பாக ஆல்ரெடி களத்திலே கமலா ஹாரிஸ் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் எதிர்க்கட்சியாக அடுத்த புறமாக நிற்கக்கூடியவர் தான் டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக நெத்தன்யாகும் அவருடைய சகாக்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த யுத்தம் முடிவுக்கு வராமல் இருக்கிற அளவுக்கு அங்கிருக்கக்கூடிய அமெரிக்க தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. யுத்தம் முடிவுக்கு வந்தால் அதை வைத்து தேர்தலில் மீண்டும் கமலா ஹாரிஸ் ஜெயித்துக் கொள்வதற்கு விரும்புகிறார். எனவே அங்கும் அவர்களுடைய அதிகார மோகம், அவர்களுடைய அதிகார பசி, இங்கும் நெத்தன்யாகுவினுடைய அதிகார மோகம், அதிகார பசிக்கு இங்கே செத்து மடிகிறவர்கள் காசாவினுடைய அப்பாவிகளாக இருக்கிறார்கள். சாதாரணமான இந்த ஜியோ பாலிடிக்ஸை கூட மிக தெளிவாக புரிந்து கொண்ட அரபுலக ஆட்சியாளர்கள் எலும்பினால் பசி, சாப்பிட்டால் தூக்கம் என்கிற நிலையில அவர்கள் இவற்றை கண்டும் காணாமல் இருப்பதும், அடிக்கடி ஒரு ஆபத்து நடக்கிற போது மட்டும் ஒரு அறிக்கை விடுவதுமாக காலம் கடக்கிறது. அல்லாஹுதான் அவர்களுக்கு நேர்வழியையும் நல்ல புத்தியையும் கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை தான் நாம் செய்ய முடியும். இந்த செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு இந்த காட்சியை நீங்க பாக்குறீங்க. இஸ்ரேலுடைய சேனல் டுவெல் உடைய அறிக்கை பிரகாரம் டெல் அவிவில் மாத்திரம் மூன்றரை லட்சம் மக்கள் ஒரே இடத்தில் கூடினார்கள் என்கிறது சேனல் டுவெல் உடைய அறிக்கை. அதே நேரத்தில் நீங்க இங்க பார்க்கலாம் என்ன மாதிரியான கிரவுட் எல்லாம் அங்க வந்து இங்க இங்க நீங்க பார்க்கலாம். இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் மீது பாரிய தாக்குதல்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது. வாட்டர் அட்டாக் பண்றாங்க, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய நிலைமைகள் இங்க பாத்தீங்கன்னா நெத்தன்யாகு மாதிரி உருவத்தை செய்து கவர் போட்டுக்கிட்டு ஒருவர் வந்து கையில இரத்த கரையோடு நிற்கிறார். இந்த காட்சி என்னன்னா நெத்தன்யாகு ஒரு இரத்த வெறி பிடித்தவன் என்பதை காட்டுகிற காட்சி. இதிலே பங்கெடுத்திருக்கிறவர் ஒரு இஸ்லாமியரோ அரபியரோ கிடையாது, இஸ்ரேலை சேர்ந்த யூதர் ஒருவர் தான் பங்கெடுத்திருக்கிறார். அவர்களுக்கே தெரிகிறது நெத்தன்யாகு ஒரு இரத்த வெறி பிடித்த காட்டு மிராண்டி என்பது தெரிகிறது. அதை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் அவர்களுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது. இந்த காட்சிகளை எல்லாம் நீங்க பார்க்க முடியும். இன்றைக்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகளாகத்தான் இவையெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பென்குரியன் விமான நிலையத்தினுடைய காட்சி. இஸ்ரேலுடைய மிக பிரம்மாண்டமான விமான நிலையம் டெல் அவிவ்ல இருக்குது, பென்குரியன் விமான நிலையம். அது இன்றைக்கு செயல்படாமல் வேலை நிறுத்தத்தினால் முடக்கப்பட்ட காட்சி. இங்க நீங்க பார்க்கலாம், இதுதான் மெயின் ஸ்டேஜ். இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மெயின் ஸ்டேஜாக இது இருக்கிறது. இந்த ஸ்டேஜில் ஆறு பேருடைய மரணித்த ஆறு பேருடைய சடலங்கள் வைக்கப்பட்டிருக்கிற காட்சியை நீங்க பார்க்கலாம். நேற்றைய தினம் காசாவுக்குள்ளே பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகள் இஸ்ரேலுடைய வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய சடலங்கள் தான் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய நிறைய வீடியோக்கள் வந்திருக்கு, அந்த வீடியோக்களை பாருங்க. இந்த வீடியோக்களை பார்த்ததுக்கு பிறகு நம்ம மேலதிக செய்திகளை பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம் என்ன மாதிரியான ஆர்ப்பாட்டம் அங்கே நடைபெறுகிறதுங்கிற காட்சி. இது வந்து நெத்தன்யாகுவினுடைய உருவ பொம்மை எரிக்கப்படுகிற காட்சி. இதெல்லாம் ஒவ்வொரு பக்கமாக எடுத்திருக்கக்கூடிய காட்சிகள். என்ன அல் ஜசீரா அங்க உள்ள இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். அது அரபியா உள்ள இருந்தாலும் அவர்கள் அவங்களுக்கு ஆதரவாகத்தான் இருப்பாங்கிறது தெரியும். இங்க நீங்க பார்க்கலாம், முழுவதுமாக கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அந்த மக்கள் ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கிறது. இங்கெல்லாம் நீங்க பார்க்கலாம், அதாவது போலீஸ் பல பகுதிகளில் தடியடி தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இது டெல் அவிவுடைய காட்சிகளை மட்டும்தான் நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஹைஃபாவுல வந்து தனியாக பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதெல்லாம் டெல் அவிவ் இஸ்ரேலுடைய தலைநகரத்தில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகளை பார்க்குறீங்க. ஏன்னா இதுல குறைவான காட்சிகள் தான் ஊடகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரேலுடைய ஊடகங்களை வெளியிட்ட காட்சிகளை தான் நம்ம சேகரித்து உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இங்க நீங்க பார்க்கலாம், ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்களை அவர்கள் அள்ளி கொண்டு போகிற காட்சிகள் எல்லாம் பதிவாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஜனநாயக ரீதியாக ஜனநாயக விரோத செயல்பாடுகள். அவன் கொன்று குவிக்கும் போது இதெல்லாம் அவனுக்கு ஒரு மேட்டரே கிடையாது என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. ஆனால் நூறு சதவீத ஜனநாயக விரோத செயல்பாடுகளில் அவர்கள் மொத்தமாக ஈடுபடுகிற காட்சிகள் இருக்கிறது. அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், இங்கே நீங்க பார்க்கலாம் எவ்வளவு மக்கள் திரண்டிருக்கிறாங்கிறத பாருங்க. பாரி இது ஹைஃபா சிட்டியில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம். இது டெல் அவிவ் கிடையாது, ஹைஃபா சிட்டி துறைமுக நகர் அது. அந்த நகரத்தில் நடக்க ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹைஃபா சிட்டிலையும் குறைஞ்சது ரெண்டு லட்சம் பேர் கலந்து கொண்டிருப்பாங்கிற பதிவுகள் இன்றைக்கு இருக்கிறது. இங்கெல்லாம் நீங்க பார்க்கலாம், ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படியெல்லாம் ஜனரஞ்சகப்படுத்துகிறார்கள், மக்கள் மயப்படுத்துவதற்கான வேலைகளை செய்கிறார்கள் என்பதற்கான காட்சிகள் தான் இதிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாதாரண ஒரு ஆர்ப்பாட்டம் அல்ல, ஒரு பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம், முழு நாடுமே ஸ்தம்பித்த ஒரு ஆர்ப்பாட்டம். சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்து தான் ஆர்ப்பாட்டம் முடிவுக்கு வந்திருக்கிறது. அந்த அளவுக்கு உண்டான ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த சில காட்சிகளை நம்ம காட்ட முடியாது, வன்முறை காட்சிகள் உங்களுக்கு மறைத்து தான் காட்டப்படும். இங்க நீங்க பார்க்கலாம், ஹைவேல என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா பாரிய நெருப்பை உண்டாக்கி இருக்கிறாங்க.
இந்த பொருட்களை எல்லாம் எரிச்சிருக்கிறாங்க. இது ஹைவேல இஸ்ரேலுடைய போராட்டக்காரர்களை என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா நடு ஹைவேல இந்த தீயை உண்டாக்கி இருக்கிறார்கள். அவ்வளவுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வெறுப்பிலே இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம், இதுதான் அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய வீடியோ காட்சி. இந்த இடத்துக்குள்ள கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேர் ஒன்று திரண்டதாக சொல்லப்படுகிறது. கொழும்பு கோல் ஃபேஸ்ல எப்படி கோட்டா விரட்டுறதுக்கு ஒன்று சேர்ந்தாங்களோ அது மாதிரியான ஒரு கிரவுடு ஒன்று சேர்ந்திருக்கிறது. இப்படி மொத்தமாக இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அழுத்தம் என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக இன்றைக்கு இஸ்ரேலில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள் என்கிற ஒரு பாரிய பட்டியல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய மிகப்பெரிய தொழிலாளர் இயக்கமாக இருக்கக்கூடிய ஹிஸ்டாட்ரெட் என்கிற அமைப்பு தான் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஊடாக நெத்தன்யாகுக்கு பொருளாதார அழுத்தத்தை கொடுப்பதும், உடனடியாக பணைய கைதிகள் மீட்டுக் கொண்டு வர வேண்டும், சீஸ்ஃபயர் யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும், தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் தான் இங்கே விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இன்றைக்கு கலந்து கொண்டவர்களுடைய பட்டியலை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் பத்திரிகையும் அதே போன்று ராய்டர் செய்தி நிறுவனமும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு நீண்ட பட்டியல் இருக்கிறது. கலந்துகிட்டவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது, தனியாட்களை சொல்லல, பெரிய பெரிய இயக்கங்களாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். முழு நாடும் திரண்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரமாக குறிப்பாக இஸ்ரேலுடைய பிசினஸ் போரம் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதுங்கிறது ஒரு விதம், இன்றைக்கு அங்க வேலை நிறுத்தம் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வேலை நிறுத்தத்தில் இஸ்ரேலுடைய பிசினஸ் போரம் கலந்து கொண்டிருக்கிறாங்க. நாட்டில் இருக்கக்கூடிய இருநூறு பெரிய நிறுவனங்கள் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய ஒரு பிசினஸ் போரமாக இந்த பிசினஸ் போரம் கருதப்படுகிறது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான இருநூறு நிறுவனங்கள் இதிலே இணைந்திருக்கிறார்கள். அதுதான் இஸ்ரேல் பிசினஸ் போரம். அதே போல இஸ்ரேலுடைய தொழில்நுட்ப துறையை சார்ந்த பல நிறுவனங்களும் இன்றைக்கு வேலை நிறுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலுடைய சர்வதேச போக்குவரத்து மையமாக இருக்கக்கூடிய பென்குரியன் விமான நிலையத்தினுடைய ஊழியர்கள் இன்றைக்கு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய பார் அசோசியேஷன், அதாவது சட்டத்தரணிகள் சங்கம் இன்றைக்கு வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. அவர்களும் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போன்று சிறப்பு தேவைகளுக்கான மாணவர்களுடைய பாடசாலைகள் தவிர மற்ற அத்தனை பாடசாலைகளும் இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிறது. அதே போன்று இஸ்ரே இஸ்ரேலுடைய ஆராய்ச்சி பல்கலைக்கழகங்கள் பொருளாதார முடக்கத்தில் நாங்களும் சேருகிறோம் என்று பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே வேலை நிறுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். டெல் அவிவ் மாநகர சபை உள்ளிட்ட பல மாநகர சபைகள் இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக டெல் அவிவ் மாநகர சபையே நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார மையமாக இருக்கிறது. அதே போன்று இஸ்ரேலுடைய உற்பத்தியாளர்கள் சங்கம் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படி பலவிதமான சங்கங்களும் இணைந்துதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். இது பாரிய அழுத்தமாக நெத்தன்யாகுக்கு மாறி இருக்கிறது. எனவே அவர் விரும்பியோ விரும்பாமலோ உடனடியாக ஒரு சீஸ்ஃபயருக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அமெரிக்காவினுடைய இன்றைய அறிவிப்பு பிரகாரம் ஒரு சீஸ்ஃபயரை நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. அப்படி ஒரு சீஸ்ஃபயர், ஒரு யுத்த நிறுத்தம் வருமாக இருந்தால் அது மிகவும் வரவேற்புக்குரியதாக இருக்கும் என்கிற நிலையில தான் இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய ஒப்பந்தங்களை சீர்குலைக்கிற வேலையை முழுவதுமாக செய்வதே நெத்தன்யாகு தான் என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன சுதந்திர இயக்கம், பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய மிக முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய ஹலீல் அல் ஹையா அவர்கள் இந்த அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய ஆதரவோடு பாலஸ்தீன கைதிகளுடைய விடுதலை விவகாரத்தில் நாங்கள் பேரம் பேசி முடிவுக்கு வந்திருந்தோம். அதே போன்று பைடன் முன்வைத்த முன்மொழிவுக்கு உடன்பட்டிருந்தோம். அதே நேரத்தில் பேச்சுவார்த்தைகளை நெகிழ்வுத்தன்மைகளை எல்லாம் நாங்கள் வந்து காட்டிக்கிட்டு இருந்த நேரத்தில் நெத்தன்யாகு புதிய புதிய நிபந்தனைகளை போட்டிருக்கிறார். குறிப்பாக நெட்சாரிம் காரிடோர்ல இருந்து வெளியேற முடியாது என்று சொல்லியிருக்கிறார். பிலடெல்பி காரிடோர்ல இருந்து வெளியேற முடியாது என்று சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் வெளியேறதாக அவங்க சொன்னாங்கன்னா உடனடியாக யுத்த நிறுத்தத்திற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு கலீல் அல் ஹையா அவர்கள் சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேல் இன்றைக்கு காசாவுக்கான புதிய ராணுவ தளபதியை, புதிய ராணுவ ஜெனரலை நியமித்திருக்கிறார்கள். அக்டோபர் ஏழாம் தேதிய தாக்குதலை தடுக்க முடியாமையான காரணத்தை கூறி இஸ்ரேலுடைய ராணுவ ஜெனரல் பதவி விலகி இருக்கிறார். இந்த தாக்குதல்கள் விவகாரத்தில் பதவி விலகிய உயர்மட்ட அதிகாரிகளில் இரண்டாம் நபராக அவர் பார்க்கப்படுகிறார். ஷின்பத்தினுடைய தலைவர் ஆல்ரெடி பதவி விலகி இருந்தார். அந்த நேரத்தில் இன்றைக்கு இவர் விலகி இருக்கிறார். இவருக்கு பதிலாக வேறொருவரும் இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய ராணுவம் ரமல்லா, நப்லஸ் போன்ற பகுதிகள், வெஸ்ட் பேங்குடைய பகுதிகளில் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரமலாவுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய தெய்ர் ஜரீத் என்கிற நகரத்தின் மீது இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்திய நேரம் அங்கே பாரிய மோதல்கள் ஏற்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர இயக்கம் அவர்களுக்குரிய பதிலடி தாக்குதல்களை கடுமையாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் நேரடியாக அவர்களோடு ஸ்னைப்பர் அட்டாக் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும், வடக்கிலே இருக்கக்கூடிய ஜெனின் அகதிகள் முகாமின் முகாமின் மீது இன்றைக்கு இஸ்ரேலிய படைகள் கொடிய தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலை நோக்கி லெபனானுடைய படையினர் தாக்குதல் நடத்தி இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம். குறிப்பாக எயின் யாக்கோவ், அதே போன்று ஜாட்டோன், அதே நேரத்தில் யஹீம் ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது கத்யூக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று இன்றைக்கு லெபனானுடைய படைப்பிரிவு அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இது வளமையான தாக்குதலை போன்று பாரிய தாக்குதல்களாக இல்லை, ஓரளவுக்கு உண்டான தாக்குதல்களாக இருக்கிற அதே நேரத்தில் லெபனானுடைய தெற்கு பகுதியின் மீது இஸ்ரேலும் இன்றைக்கு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கும் ஒரு கப்பல் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறது ஹூதிகளுடைய படைப்பிரிவு. யமனிலிருந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராய்டர் செய்தி நிறுவனம் இந்த செய்தியை வெளியிட்டிருப்பதாக இன்றைக்கும் அல் ஜசீரா சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது யூகேஎம்டிஓ என்கிற ஐக்கிய ராச்சியத்தினுடைய கடல்சார் பாதுகாப்பு அமைப்பு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, யமன்ல இருக்கக்கூடிய சலீப்ல இருந்து வடமேற்கே எழுபது கடல் மைல் தூரத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு கப்பல் அட்டாக் செய்யப்பட்டிருக்கு. அந்த கப்பல் அட்டாக் ஆக இருக்கக்கூடிய காட்சி இதில் வெளியிடப்பட்டிருக்கிறது. கப்பலில் இருந்து புகை வெளியாகக்கூடிய காட்சி வெளியாகி இருக்கிறது. மூன்று தாக்குதல்கள் நடத்தப்பட்டதில் இரண்டு தாக்குதல்கள் அட்டாக் ஆகி இருக்கிறது. ஒரு தாக்குதல் மட்டும்தான் மிஸ்ஃபயர் ஆகி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்னும் வெளிவர இருக்கிறது. இவ்வளவுதான் இன்றைக்கு இந்த கப்பல் தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. மேலதிக தகவல்கள் வெளிவரும் போது அவற்றையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் ஹெலிகாப்டர் விபத்திலே மே மாதம் கொல்லப்பட்டிருந்தார். இவர்தான் இப்ராஹிம் ரைசி. இவர் மட்டுமல்லாமல் இவரோடு போன எட்டு பேர் ஹெலிகாப்டர் விபத்திலே பலியாகி இருந்தார்கள். அதிலும் குறிப்பாக இப்ராஹிம் ரைசிக்கு துணையாக இருந்த ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லாஹியன் அதிலே கொல்லப்பட்டார். இப்ராஹிம் ரைசி எப்படி இந்த காசா விவகாரத்தில் மும்முரமாக இருந்தாரோ அதைவிட அதிகமாக காசா விவகாரத்தில் மும்முரமாக செயல்பட்டவர் தான் அப்துல்லாஹியன். அவருடைய இழப்பு உண்மையில் காசாவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு பாரிய இழப்பாக மாறி இருந்த நேரத்தில் மே பத்தொன்பதாம் தேதி அசர்பைஜான் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதியில் வைத்து தான் இந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருந்தது. இந்த மரணத்தினுடைய பின்னணி என்ன, இதற்கு காரணம் என்ன என்கிற ரிப்போர்ட்டை இன்றைக்கு ஈரான் வெளியிட்டிருக்கிற ஐஆர்ஜிசி இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதிலே அவர்கள் தெளிவாக ஒரு விவகாரத்தை சொல்லியிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் வடமேற்கு ஈரானில் இருந்த கடுமையான வானிலையும் அடர்ந்த மூடுபனியும் தான் விபத்துக்கான முதன்மை காரணமே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது என்பதை மிக துல்லியமாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். பல காரணங்கள் இதற்கு சொல்லப்பட்டது. அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, இஸ்ரேலுடைய தலையீடு இருக்குமா என்றெல்லாம் சொல்லப்பட்டது. எந்த தலையீடுகளும் கிடையாது. அன்றைய நாளுடைய வானிலை தான் இதற்கு மிக முக்கியமான காரணம் என்பதை இன்றைக்கு அவருடைய ஆய்வறிக்கை கண்டறிந்திருப்பதாக சொல்லுகிறார். அதே நேரத்தில் ஹெலிகாப்டருடைய பராமரிப்பு, அதே போன்று பழுது பார்க்கிறது தொடர்பான அனைத்து ஆவணங்களும் ராணுவ மற்றும் ராணுவத்துக்கு வெளியே உள்ள ஆய்வாளர்களால் மொத்தமாக நிபுணர்களால் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது. அதிலும் எந்த கோளாறுகளும் ஹெலிகாப்டரில் இருக்கவில்லை. விபத்துக்கு ஹெலிகாப்டருடைய கோளாறுகள் எந்த விதத்திலும் இருக்கவில்லை. அது ஒரு காரணமே கிடையாது என்பதையும் மிக தெளிவாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, விமானத்தினுடைய ஹெலிகாப்டருடைய விமான பாதையை நாங்கள் துல்லியமாக ஆய்வு செய்து பார்த்திருக்கிறோம். அதிலே ஹெலிகாப்டர் கிளம்பினதிலிருந்து எந்த பாதையில் வந்து சேரணுமோ அந்த ரேடார் அடிப்படையில் அந்த பாதையில் தான் அவர்கள் பயணித்தார்கள். ஆனால் அந்த மலை மூட்டமும் பனிமூட்டமும் அதிகமாக இருந்ததுனால அந்த பாதையை விட்டு அவர்களால் வெளியேறவும் முடியவில்லை. அங்கிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதுதான் அந்த மரணத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இந்த விமானத்தினுடைய பாகங்களை எல்லாம் எடுத்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ஆய்வுக்குட்படுத்தி இருந்தார்கள். விமானத்தினுடைய பாகங்களை எடுக்கிற காட்சிகளை நீங்க இதுல பார்க்கலாம். இந்த பாகங்களை எல்லாம் நாங்கள் எடுத்து அது தொடர்பான ஆய்வுகள் எல்லாம் மேற்கொண்டிருந்தோம். குறிப்பாக என்ஜின் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாகவும், பவர் சப்ளை யூனிட்டுகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாகவும், அதே போன்று எரிபொருள் பகுதிகள், டேங்க் பகுதி ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாகவும் அதில் இருந்த மின்னணு உபகரணங்கள் எல்லாம் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாகவும் மொத்தமான ஆய்வுகளுடைய அறிக்கைகள் அதுவும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதிலே விபத்து ஏற்படுவதற்கான எந்தவித வாய்ப்புகளும் இந்த எதிலையுமே இல்லவே. ஹெலிகாப்டர்ல எந்த பிரச்சனையுமே இல்லை, இது வானிலை தான் காரணம் என்பதை மிக துல்லியமாக சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் கூடுதலாக அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, மரணித்தவர்களுடைய உடல் பாகங்களை தடயவியல் குழுவினால் ஆய்வுக்குட்படுத்தி இருக்கிறோம். ஒன்றுக்கு பலமுறை ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வுல முடிவின் பிரகாரம் அதிலே எந்த விதமான நச்சுக்களோ அவர்களுக்கு திணிக்கப்பட்ட அது மாதிரி வேறு விதமான தாக்குதல்களோ அவர்கள் மீது மேற்கொள்ளப்படவில்லை என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஹெலிகாப்டருடைய பைலட்டுக்கோ வேற யாருக்கோ மற்ற மற்ற ஆட்களுக்கோ இந்த விதமான நச்சு பொருட்களை கொண்டு ஏதாவது அட்டாக் நடந்திருக்கிறதா, உணவுகள் அப்படி சேர்த்திருப்பாங்களா என்கிற விதமாகவும் ஆய்வு செய்து பார்த்திருக்கிறோம். அப்படியான எந்த விதமான காரியங்களும் அங்கே நடைபெறவில்லை. குறிப்பாக இது ஒரு நாசகார செயல்பாடு அல்ல அப்படின்ட்டாங்க. இதை வேற யாருமே உள்ள வந்து செஞ்ச ஒரு நாசகார செயல்பாடு கிடையாது. இது இயற்கையாக மூடுபனி காரணமாக, வானிலை காரணமாக நடந்த விபத்து. அது மட்டுமல்லாம இது ஒரு ஹெலிகாப்டர் மீதான எந்த தாக்குதல்களையும் யாருமே நடத்தவில்லை, தாக்குதல்களால் நடந்த ஒரு விபத்தும் அல்ல என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் சைபர் அட்டாக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த சைபர் அட்டாக் ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க. சைபர் அட்டாக்ல அதிகமாக பாதிக்கப்படுகிற நாடுகள்ல முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு யாருன்னு கேட்டால் இஸ்ரேல் தான். அதிகமான ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான சைபர் அட்டாக் அவர்களுடைய நாட்டின் மீது பலதரப்பாலை மேற்கொள்ளப்படும். அதில் அவர்கள் பலமுறை தோற்று போய் இருக்கிறார்கள் என்பது ஆய்வறிக்கைகள் சொல்லக்கூடிய தகவல். ஆனால் சைபர் அட்டாக்ல ரொம்ப குறைவாக ரொம்ப சைபர் பகுதிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கக்கூடியது ஈரான். அவர்கள் மீது சைபர் அட்டாக்கும் இந்த ஹெலிகாப்டர் மீது எந்த விதமான தாக்குதல்களையும் செலுத்தப்படவில்லை. குறிப்பாக இதிலே எந்த விதமான லேசர் அட்டாக்குகளும் தூரத்திலிருந்து லேசர் மூலமாக எந்த விதமான எப்படியெல்லாம் ஒரு அழிவை உண்டாக்க முடியுமோ அந்த எந்த விதமான அழிவுகளும் இதிலே ஏற்படவில்லை. இது ஒரு இயற்கையாக நடந்த வானிலை மாற்றம் தான் இதற்கான காரணம் என்று ஐஆர்ஜிசி இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். மே மாதம் நடந்த விபத்து இன்றைக்கு முழுமையான அறிக்கையாக வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் இப்ராஹிம் ரைசியினுடைய கொள்கை கோட்பாடுகளில் நமக்கு ஆயிரம் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் அவர்களுடைய சிந்தனைகள் மார்க்க ரீதியாக பல முரண்பட்ட நிலையில் அவர்கள் இருந்தாலும் காசா விவகாரத்தில் இப்ராஹிம் ரைசியினுடைய நடவடிக்கைகள் மிக துல்லியமாக இருந்தது. குறிப்பாக ஈரானுக்குள்ள புகுந்து ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய கட்டிடத்துக்குள்ள இருந்த பாலஸ்தீன முன்னாள் பிரதமரை இஸ்ரேல் கொன்றிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் ஈரான் எந்த விதமான பதிலடிகளையும் கொடுக்காமல் இருக்கிறது. கொடுப்பேன்னு சொல்றாங்க, இதுவரைக்கும் கொடுக்கல. அப்படி இருக்கிற நேரத்தில் ஆல்ரெடி சிரியாவில் இருந்த ஈரானுடைய துணை தூதுவர் ஆலயத்தின் மீது இஸ்ரேல் தாக்கியதற்காகவே முன்னூறு ட்ரோன்களை கொண்ட அட்டாக், அதே போன்று ஏழு பேலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேலுக்கு ஆட்டம் காட்டியது ஈரான். குறிப்பாக வரலாற்றில் முதல் தடவையாக இஸ்ரேல் மீது ஒரு அரபு நாடு, ஒரு மத்திய கிழக்கு நாடு பாரிய தாக்குதலை நடத்தியதும் அதுதான் என்பதையும் நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு பிறகு கண்ட ஒரு காட்சியாக இருந்தது. எனவே இப்ராஹிம் ரைசியினுடைய மரணம் என்பது காசா விவகாரத்தில் பாரிய இழப்பு என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அரசியல் ரீதியாக அவருடைய இழப்பு ஈடுகட்டப்படக்கூடிய ஒரு இழப்பு தான். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகிற காலங்களில் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நிம்மதி அடைய வேண்டும். அதற்காக நம்முடைய பிரார்த்தனைகள் தான் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய மறந்து விடாதீர்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள், அல்லாஹ்விடத்திலே குனூத்து நாசிலாவை இஸ்ரேலுக்கு எதிராக ஓத மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுப்போமாக. பயங்கரவாதம் ஒழிய வேண்டும், தீவிரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்டு அனைவரும் நிம்மதியான மக்களாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.